எங்கள் தினசரி அப்பம். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம்.
பிரியமானவர்களே, தாவீதைப் போல வனாந்தரமான சூழ்நிலையில் நீங்கள் சிக்கி அதிலிருந்து வெளியேற முடியாமல் தவித்து கொண்டு இருக்கிறீர்களா? அந்த சூழ்நிலை உங்களுக்கு பயத்தையும் திகிலையும் உண்டு பண்ணுகிறதா? பயப்படாதிருங்கள். இருள் ஆளுகை செய்கிற இடத்தில் உங்களை காக்கவும் அங்கிருந்து உங்களை வழிநடத்துகிற ஆண்டவராகிய மேய்ப்பர் உங்கள் அருகில் இருக்கிறார். அவர் உங்களை பெயர் சொல்லி அழைக்கிற மேய்ப்பர். வறண்டதும் நரி ஊளையிடும் பால் நிலத்தில் தாவீது தன் மேய்ப்பராகிய ஆண்டவருடைய குரலை அடையாளம் காண முடிந்தது. பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு பழகுங்கள். மேய்ப்பராகிய ஆண்டவர் உங்களை பராமரித்து பாதுகாத்து ஒரு குறைவின்றி தமது கண்மணி போல் காத்து கொள்வார். ஆமேன்.